அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. பால திருவரசனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய கருணையாலும் தத்புருஷாய வித்மி மகா சேனாதிமி தன்னஸ்கந்த பிரதிதேத சுப்பிரமணிய சாமியுடைய திருவருள் கொண்டு இன்றைய தினம் திருமண பொருத்தம் பரணி நட்சத்திரத்திற்கும் மிருகசீஷ நட்சத்திரம் ரிஷபராசிக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம அஸ்வினி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை 27 நட்சத்திரத்துக்கு ஒரு 36 காணொளி வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாகவே திருமண பொருத்தம் பார்த்து அதுக்குண்டான பலன்கள் கொடுக்கப்பட்டு உள்ளது. அதில் நம்மளுடைய பொண்ணுக்கு என்ன நட்சத்திரம், என் பையனுக்கு என்ன நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எடுத்தால் பொருந்துமா அப்படிங்கிறது பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இது எப்போவுமே பயனுள்ள தகவலாகவே இருக்கும் உங்களுக்கு. ஆகவே ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 36 வீடியோ இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. சில ராசி சில நட்சத்திரம் 2 ராசியில் வருவதால் 36 வீடியோவாக அமைந்துள்ளது. இப்பொழுது பரணி நட்சத்திரத்துக்கு மிருகசீஷ நட்சத்திரத்துக்கும் எத்தகைய பொருத்தம் அமையுங்கிறது பார்ப்போம். பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான பேர் எழுத்து லீ லூ லே லோ அப்படிங்கிறது வரும். அது அவங்களுக்கும் பரணி நட்சத்திரம்தான் நாம எழுத்து. அதே மாதிரி மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு வே ஓ கா கி, வே ஓ கா கிங்கிற பேரெழுத்து அவங்களும் மிருகசீஷ நட்சத்திரம் வரும். அவங்க ரிஷபராசி மற்றும் மிதுன ராசி வரும். இந்த நட்சத்திரம் 2 ராசிகள் பயணம் செய்வதால் அந்த பொருத்தம் பிரகாரம் பார்க்கும்போது மொத்தம் 11 பொருத்தத்தில் தின பொருத்தம் உண்டு, கண பொருத்தம் உண்டு, மகேந்திரம் உண்டு, ஸ்திரீ தீர்க்கம் இல்லை, யோனி உண்டு, ராசி பொருத்தம் இல்லை, மகேந்திர ராசி அதிபதி பொருத்தம் உண்டு, வசியம் இல்லை, ரஜ்ஜூ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே அந்த மகேந்திர பொருத்தம் முக்கியத்துவம் வாய்ந்தது, நன்றாக உள்ளது. ராசி பொருத்தம் இல்லை, மாங்கல்ய பொருத்தம் உண்டு. ஆகவே இந்த பொருத்தம் அடிப்படையில் ஏதேனும் ஒரு குறைபாடு இருக்கும், ஏற்கனவே சொன்னது. இப்போ அந்த நாளை நம்மளுக்கு என்னென்ன நன்மை உண்டாகுது அப்படின்னு பார்த்தா தினப்பொருத்தத்தினால் நம்மளுக்கு ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கும். கணப்பொருத்தத்தால் மங்களத்தை கொடுக்கும். மகேந்திர பொருத்தத்தால் செல்வம் கொடுக்கும். புத்திர செல்வம், பணம் மற்ற சமூக அந்தஸ்து அனைத்தும் கொடுக்கக்கூடியது மகேந்திர பொருத்தம். ஸ்திரீ தீர்க்கம்ங்கிறது சொத்து வாங்குறது, சொத்து சேர்த்துக்கொள்வது, இதெல்லாம் சரியான முறையில் அமைகிறதுக்கு. யோனி பொருத்தங்கிறது தாம்பத்தியனுடைய உறவு. ராசி பொருத்தம் வம்ச விருத்தி உண்டாகணும். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் கரு சீக்கிரம் தங்கும். ஆகவே வசிய பொருத்தம் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கிறதுக்கு வசிய பொருத்தம் வேணும். அந்யோன்யமாக தம்பத்தியம் நடக்கணும். அடுத்து வேதை பொருத்தம், நாடி பொருத்தம். அந்த வேதை அப்படிங்கிறது இரு நட்சத்திரத்துக்கு துண்டுபடாத நட்சத்திரமாக அமையணும். நாடிங்கிறது பெண்ணுக்கு மத்திய நாடி அமைந்திருக்கிறதுனால ஆணுக்கும் மத்திய நாடி. ஆகவே நாடி பொருத்தம் சுமாராக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணணும். ஆக மொத்தம் 11 பொருத்தத்தில் 6 பொருத்தம் 7 பொருத்தம் தான் அமையும் இதுக்கு. இப்போ இந்த தோஷமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதிலே நிறைய விதி உண்டு, விதி விலக்கும் உண்டு. இப்போ நம்ம லக்னம், 1வது லக்னம், 3வது லக்னம், 5வது லக்னம், 7வது லக்னம், 9வது லக்னம், 11வது லக்னம் வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். 2, 4, 6, 8, 10, 12 அது மத்தியம பலன் கொடுக்கும், சுமாராக அமையும். அது மட்டும் இல்லாமல் திதி சூன்யம் இல்லாமல் பார்த்துக்கணும். மேசராசிக்கு சஷ்டி திதி திதி சூன்யமும், ரிஷபராசிக்கு சதுர்த்தி திதியும் திரியோதசி திதி திதி சூன்யமாக அமையும். அது மட்டுமல்லாது சந்திராஷ்டமம் இல்லாத ராசியாக இருக்கணும். மேசராசிக்கு விருச்சிக ராசி சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்கு தனுசு ராசி சந்திராஷ்டமமாக அமைவதால் இந்த ராசி உள்ள ஜாதகமும் தவிக்கணும். அதுக்கு 6, 8, 12வது ராசியாக அமைவதால் இதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொல்கிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் முகூர்த்தமும் வைக்கக்கூடாது. ஆண் பெண் முகூர்த்தம் குறிக்கும்போது கூட ஒரு பெண் பார்க்கும்போது, ஒரு ஆண் பெண்ணை போய் பார்க்கும்போதும் இந்த திதிசூன்யம் சந்திராஷ்டமம் முக்கியமாக கவனித்து செல்லணும். நம்ம போகிற காரியம் வெற்றி அடையணும். அப்போ நம்ம ஒரு நல்ல நாள், ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல நாள் அன்றைக்கி சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி, மாத சதுர்த்தி ரெண்டு வருது. நல்ல நாள் அன்றைக்கி முகூர்த்தமும் இருக்கும்.
அடுத்து பிரதோஷம் திதி, வளர்பிறை தேய்பிறை ரெண்டுமே பிரதோஷம். அந்த ரிஷபராசிக்காரங்கள் போய் அந்த பொண்ணு போய் பார்க்கலாமான்னா பார்க்கக்கூடாது. மற்ற திதியில் தான் போய் பார்க்கணும். அது திதி சூன்யம் காலமாக அமைவதால் அந்த காலத்தில் போய் அந்த பொண்ணு போய் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தனுசு ராசியில் முகூர்த்தம் இருக்கும். அன்றைக்கி மூல நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் வரும். பூராடத்துக்கு முகூர்த்தம் இருக்காது. ஆனால் அந்த மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பயணம் மேற்கொள்ளும்போது சந்திரன் கண்டிப்பாக முகூர்த்தம் இருக்கும். அது நல்ல நாள் தான். அதுவும் பார்த்து உங்கள் ஜோதிடரை இன்றைய தினம் போய் ஒரு பொண்ணு போய் பார்க்க போகிறோம், போய் பார்க்கலாமா அப்படிங்கிறது தெளிவுபடுத்திட்டு போங்க. என்ன அவ்வளோ லட்சம் செலவு பண்ணுறோம் திருமணத்துக்கு, எவ்வளோ காலம் வாழ போகிறாங்க இருவரும் தம்பதிகளாக, அதுக்கு ஒரு காணிக்கை செலுத்தி நல்ல நாள் குறித்து இத்தனையும் நம்ம எந்த தடை இல்லையா, தாரபலன் சந்திரபலன்லாம் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிட்டு போய் காரியம் வெற்றி அடையுமா, இந்த பொண்ணு பார்த்தா நம்மளுக்கு சரியான முறையில் அமையுமாங்கிறது எல்லாம் பார்த்து முடிவு செய்து கொள்ளணும். அப்போ இத்தனை விவரங்கள் நம்ம தனித்தனியாக கொடுக்கப்படும் போது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி சில ஜாதகம் நம்மளுக்கு தோஷம் இல்லாமல் இருந்தால் 6, 8வது ராசியாக இல்லாமல் 5ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி நல்ல நிலையில் கிரகங்கள் இருந்தால் சுபத்தன்மை பெற்றிருந்தால் திருமணம் விரைவில் நடக்கும். அந்த சுபத்தன்மை இல்லாத பட்சத்தில் தான் நிறைய தாமதம் கொடுக்குது. சில ஜாதகம் எடுத்தாலே தாமத ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. சில ஜாதகம் இது வெற்றி பெறும், உடனே முடிஞ்சிடும், படிப்பு வேண்டாம், திருமணம் செய்து வைங்க, வாழ்க்கை நல்லபடியாக அமையும், திருமண யோகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை நம்மளுக்கு கொடுக்குது. 30 வயசு ஆயிடுச்சு, 35 வயசு ஆயிடுச்சு, பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை. 19 வயசு ஆயிடுச்சு, 18 வயசு ஆயிடுச்சு, திருமணத்துக்கு வரன் கேட்குறாங்க. அப்போ எது உத்தமம்? இதுதான் உத்தமம், இதுதான் ஒத்து வரும். அப்போ 18 வயசில் ஒரு மாப்பிள்ளை வருதுன்னா திருமணம் செய்து கொடுத்தணும். 30 வயசில் மாப்பிள்ளை அமையாமல் இருக்கிறது அது தோஷமாகும். அது 18, 19, 20க்குள்ளே ஒரு திருமணம் இருந்தால் 30 வயசில் ஒரு குழந்தை ஆளாகி ரெடியாக இருக்கும். அந்த வம்சம் விருத்தி.
அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வழிகாட்டியாக நம்ம வந்து வருவோம். 30 வயசு மேலே திருமணம் செய்து அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுட்டு அவனுக்கு 40 வயசு ஆகும்போது வழிகாட்டுதல் வந்து சரியான முறையில் அமையாது. அதுக்குள்ளே நம்மளுக்கு வயசாகி போய்டும், உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம வாரிசுகளுக்கு எதிர்காலத்தை உருவாக்கிடும். ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த திருமண பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தினப்பொருத்தம் நன்றாக உள்ளது, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது, மகேந்திர பொருத்தம் உண்டு, ஸ்திரீ தீர்க்கம் இல்லை, யோனி பொருத்தம் உண்டு, ராசி பொருத்தம் இல்லை, ராசி அதியாதி பொருத்தம் உண்டு, வசிய பொருத்தம் இல்லை, ரஜ்ஜூ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே மொத்தம் இந்த பொருத்தம் பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 7 பொருத்தம் நன்றாக உள்ளது. இருப்பினும் உங்கள் ஜாதகம் சரியான முறையில் அமர்ந்திருக்கா, நல்லபடியாக திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறது ஜாதக ரீதியும் சேர்த்து ஆராய்ந்து திருமணம் முடிவு செய்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே போய் திருமணம் பார்த்தா பொருத்தம் பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய எல்லாம் வல்ல என்னுடைய பாலத்திருசுந்தரி மனதார பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.